அனைவருக்கும் வணக்கம். பத்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது, எட்டு முப்பது, மாலை மூன்று முப்பது, நான்கு முப்பது. ராகு காலம் நான்கு முப்பது ஆறு, குளியை மூன்று நான்கு முப்பது, யமகண்டம் பனிரெண்டு ஒன்று முப்பது, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று அதிகாலை இரண்டு மூன்று வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஏழு வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை. mesham. mesham ராசி நேயர்கள் இன்று விரயங்கள் கூடும் நாளாக இருக்குங்க. வீடு மாற்றம், நாடு மாற்றம் பற்றி சிந்தனைகளை செய்வீர்கள். நண்பர்களின் மூலம் இன்னைக்கு நன்மைகள் கிடைக்குங்க. வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும். வரன்கள் வந்து வாயில் கதவை தட்டும். அதே போல் இன்று செலவும் கொஞ்சம் அதிகரிக்குங்க. அதே போல் எதையும் சமாளிக்கும் மனநிலையும் இருக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சிறு தடங்கல்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலம் நன்மை கிடைக்குங்க. நிதி உதவி எதிர்பார்த்தபடி இன்று அமையும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று அனுகூலம் கிடைக்கும் நாளாக இருக்கும். பரணி இன்று இடமாற்றம் ஏற்படும் நாளாக இருக்கும். கிருத்தியை இன்று வருமானம் திருப்தியை கொடுக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று ஒளிமயமான வாழ்க்கைக்கு உறுதுணை புரியும் நாளாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கொடுங்க. ஃபோன் மூலம் உங்களுக்கு பொன்னான செய்திகள் வந்து சேருங்க. புதிய உத்தியோக முயற்சி இன்று கைகூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைத்து அலுவலக பணிகளை முடிக்க வேண்டி இருக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் நல்ல பலன்களை இன்று பெற முடியும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்தியை இன்று நல்ல பலன்கள் கிடைக்கும் நாளாக இருக்கும். ரோகிணி இன்று பொன்னான செய்திகள் வந்து சேருங்க. மிருகசிரிஷம் இன்று உத்வேகம் இருக்கும் நாளாக இருக்கும். midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று சாமர்த்தியமான பேச்சுக்களால் சாதனை படைக்கும் நாளாக இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு புதிய தீர்வு கிடைக்குங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகிச் செல்லும். மாற்று மருத்துவத்தால் இன்று உடல் நலம் சீராகும். தேவையான சரக்குகளை வாங்குவீர்கள். காரிய தடைகள் விலகி அனுகூலமான பலன்கள் கிடைக்குங்க. கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். எதிர்ப்புகள் நீங்கும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறுங்க.
பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகரிப்பது இன்னைக்கு உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம். இன்று உடல் நலம் சீராக இருக்கும். திருவாதிரை. இன்று மனதில் மகிழ்ச்சி இருக்கும். புனர்பூசம். இன்று சாதனை படைக்கும் நாளாகவே இருக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று காலை நேரத்திலேயே காது இனிக்கும் செய்தி வந்து சேருங்க. வெளியுலக தொடர்புகள் விரிவடையும். வீட்டில் விருந்தினர் வருகை உண்டாகும். வாகனம் வாங்கும் முயற்சி கை கூடுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணி தொடர்பான அலைச்சல்கள் இருக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். குடும்பத்தில் உங்களது பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசியவர்கள் அடங்கி விடுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம். இன்று புதிய செய்திகள் மனதிற்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். பூசம். இன்று மகிழ்ச்சி உண்டாகும். ஆயில்யம். இன்று குடும்பத்தில் அன்பு அதிகரிக்கும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று தொல்லை தந்தவர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். குடும்ப பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வருங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல மாற்றம் வந்து சேரும். நண்பர்கள் மூலம் தேவையான உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இனிமையான பேச்சின் மூலம் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். மகம். இன்று முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. பூரம். இன்று இனிமையான பேச்சின் மூலம் காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். உத்திரம். இன்று எதிலும் நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. kanni. kanni ராசி நேயர்கள் இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்குங்க. உடல் ரீதியாக உபாதைகள் ஏற்பட்டு பின்னர் உற்சாகம் அடைவீர்கள். சிலர் பாராட்டுவது போல உங்களை விமர்சிக்கலாம். வேலைகள் உடனுக்குடன் முடியாமல் தாமதம் ஏற்படும். இன்று புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லதுங்க. காரிய தடை, தாமதம், அலைச்சல் இன்று அதிகமாகவே இருக்கும். மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் அடைய கூடுதலாக நேரம் எடுத்துக்கொண்டு கவனத்தை சிதறவிடாமல் படிப்பது அவசியம். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம். இன்று புதிய நட்பு வட்டம் விரிவடையும். அஸ்தம். எண்ணங்கள் ஈடேறும் நாளாக இருக்கும். சித்திரை. மனதில் புத்துணர்ச்சி ஏற்படும்.
துலாம். துலாம் ராசி நேயர்கள் இன்று மதியத்திற்கு மேல் மனக்குழப்பங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். கடிதம் கனிந்த தகவலை கொடுக்கும். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிறரை விமர்சிப்பதால் பிரச்சனைகள் ஏற்படும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமும் சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடப்பதன் மூலமும் காரியத்தில் அனுகூலம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கும். விளையாட்டுகளில் ஆர்வம் ஏற்படும். இன்று ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று ஆர்வம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். சுவாதி இன்று மனக்குழப்பங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். விசாகம் இன்று நட்பு வட்டம் விரிவடையும் நாளாகவே இருக்கும். viruchigam. viruchigam ராசி நேயர்கள் இன்று விருப்பங்கள் நிறைவேறும் நாளாகவே இருக்குங்க. வீடு மாற்றத்தை பற்றி சிந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தில் மட்டும் இன்று கவனம் வேண்டுங்க. தொழில் வளர்ச்சி மேலோங்கும். பயணத்தால் பலன் கூடும். வரவு இன்னைக்கு திருப்திகரமாகவே இருக்குங்க. எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. அக்கம் பக்கத்தினிடம் சில்லறை சண்டைகள் ஏற்படுங்க. அரசாங்கம் தொடர்பான விவகாரங்களில் சாதகமான போக்கே காணப்படும். கடினமான வேலைகள் கூட இன்று சுலபமாக முடியுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அனுஷம் இன்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. கேட்டை இன்று தொழில் வளர்ச்சி மேலோங்கும் நாளாக இருக்கும். thanushu. thanushu ராசி நேயர்கள் நம்பிக்கைகள் நடைபெறும் நாளாக இருக்குங்க. நாளைய தினம் சந்திப்பதாக சொன்னவர்கள் இன்றே வந்து சந்திக்க கூடும். தொழில் முன்னேற்றம் கூடும். தொல்லை தந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். பயணங்களால் பண வரவு உண்டுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் கருப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. பூராடம் இன்று தொழிலில் முன்னேற்றம் கூடும். உத்திராடம் இன்று புதிய நண்பர்களின் வருகை மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். magaram. magaram ராசி நேயர்கள் இன்று பொருளாதார நிலை உயரும் நாளாக இருக்குங்க. பெற்றோர் நலனில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். புதிய வாகனம் வாங்க எடுத்த முயற்சி இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. கடிதம் கனிந்த தகவலை கொடுக்கும். காரிய தடையால் மனக்குழப்பம், டென்ஷன் ஏற்படுங்க. பண வரவும் இருக்கும். மாணவர்கள் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது இன்று வெற்றிக்கு உதவும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாளாக இருக்கும். திருவோணம் இன்று பொருளாதார நிலை உயரும் நாளாக இருக்கும். அவிட்டம் இன்று செலவுகள் அதிகரிக்கும் நாளாக இருக்குங்க. kumbam kumbam ராசி நேயர்கள் இன்று சுப விரயங்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். வெளியூர் போக்குவரத்துகளால் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் ஆதாயம் கிடைக்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்குங்க. எல்லோரிடமும் உங்களிடம் அன்புடன் நடந்து கொள்வார்கள். திட புத்தியும் பல வழிகளில் உழைத்து சம்பாதிக்கும் திறமையும் மேலோங்கும். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர் மனதில் இடம் பிடிப்பீர்கள். பாடங்களில் கவனம் செலுத்துவது அதிகரிக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று சுபகாரியங்கள் நடக்கும் நாளாகவே இருக்கும். சதயம் இன்று அன்பு அதிகரிக்கும். புரட்டாத்தி இன்று ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும் நாளாகவே இருக்குங்க. மீனம் மீனம் ராசி நேயர்கள் இன்று புதியவரின் சந்திப்பு கிட்டும் நாளாகவே இருக்கும். சகோதர வழியில் உதவிகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாக முடியும். கோவில் திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். காரிய தடையால் மனக்குழப்பம், டென்ஷன் ஏற்படும். பண வரவும் இருக்கும். மாணவர்கள் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று எண்ணங்கள் ஈடேறும் நாளாக இருக்கும். உத்திரட்டாத்தி இன்று புதியவர்களின் நட்பு மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ரேவதி இன்று உறவு நிலை சுமூகமாக இருக்கும் நாளாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.